ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷனில் வந்திருக்குங்க. ஆல்ரெடி வீடியோ நிறைய போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது, பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அபர்ணா பட்டு சாரி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிலேருந்து நைன் ஃபிஃப்டி முடிய போட்டிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கு இதே இருக்கிறதுல ஹை ரேஞ்சு, இருக்கிறதுலே விலை அதிகமான பட்டு சேலை இதுதான். எழுநூற்றம்பது ரூபாலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா முடிய போட்டிருக்காங்களே, இது இதுதான் விலை அதிகம், இருக்கிறதுல ஹையஸ்ட். இது மிச்சம் எல்லாமே அபர்ணா பட்டில் இதை காட்டிலும் குறவாக தான் இருக்கும். Five fifty to seven hundred, three fifty to seven hundred, three twenty four, three thirty six அந்த ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி அபர்ணா பட்டு சேலையை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஆடி கள்ளிட்டு வந்துடுங்க போய், அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. ஒரு ஒரு நாலு கலர் மூணு கலர் வச்சுருப்பாங்க பாருங்கள். இது எல்லாமே ஆடியில் இருக்குது. ஆடிக்கு வந்து அபர்ணா பட்டு சாரிகள் தான் சூப்பராக இருக்குங்க. வேறு லெவல்ஸ் எல்லாம் நிறைய பட்டு சாரி கலெக்ஷன்லாம் வச்சுருப்பீங்க, நிறைய சூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த டிசைனில் வாங்கணும், அந்த டிசைனில் வாங்கணும், ஃபுல்லாக டிசைன் போட்டுருக்கணும், ப்ளெயினாக போட்டுருக்கணும், அங்கங்கே போட்டு போட்டால் போட்டுருக்கணும், அங்கங்கே பார்டர் மட்டும் போட்டுருக்கணும், சிம்பிளாக லைன் போட்டுருக்கணும், பெரிய பார்டர் போட்டுருக்கணும். அந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் இருக்கும் உங்கள் பட்டு சாரியை பற்றி. இங்கே நீங்கள் போனீங்கன்னா பட்ஜெட் வாரி இருக்குது பட்டு சாரி கலெக்ஷனு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் சின்ன பார்டரா பெரிய பார்டரா எந்த மாதிரி சொல்லி கலர்ஸும் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா ரேட்லேயும் இருக்குது. கலர்ஸில் அழகாக இருக்கும். நீங்கள் பிக்சரில் சீரியலில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே அவை அவைலபிளாக இருக்குது. ஆன் கேமரா ஆஃப் கேமரா கட்டுற சாரீஸ்லாம் நிறையா இருக்குது. நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் சொல்லுவோம். இன்றைக்கி வந்து ஆடிக்காண்டி வாங்க வந்திருக்கு ஆடி சாரி கலெக்ஷன் தான் நம்ம அபர்ணா பட்டு சாரி. இது பார்த்தீங்கன்னா எப்பயும் சொன்ன மாதிரி அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஹோல்சேல் ரேட்லாம் கம்மியாக கொடுக்குறாங்க. எல்லாம் வேறு ஷாப் சொல்கிறீங்க, நேம் நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. அங்கெல்லாம் நான் ஆல்ரெடி நம்ம ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். மெட்டீரியல் வந்து அவ்வளோ சரியில்லை, அதனால தான் நாங்கள் போடுறதில்ல. அது கட்டின சொர சொரன்னு இருக்கும், அது பார்த்தீங்கன்னா ஏறிக்கிறோம். நிறைய எடுத்திருக்கேன் நான், சும்மா வீடியோக்காண்டி போடக்கூடாதுல எடுத்துகிட்டு சும்மா சீன் போடுறதுக்காண்டி. அதெல்லாம் மெட்டீரியல் சரியில்லை, அதனால தான் நான் அங்கே போய் எகைன் எடுக்கிறதில்ல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்லாம் சாஃப்டாக இருக்கும். அந்த சே சேலை எப்பயும் சொன்ன மாதிரி சுருங்காது, கலர் பேடாகாது, அந்த மாதிரி இருக்கும், கேரண்டியாக இருக்கும். நிறைய பேர் இங்கே தான் வாங்கிட்டுருக்கோம் சொன்னாங்க. இன்னும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவராக விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கம்மியாக இருக்குது ரேட்டிங்க. மெட்டீரியல் வாரி மெட்டீரியல் வாரி பார்த்தாலும் நான்லாம் எடுக்கிற சாரிலாம் கட்டிட்டு வந்து காட்டிருப்பேன், அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால தான் நம்ம இத்தனை வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக பார்த்தீங்கன்னாக்கு நம்ம இந்த ஏகே அகமது சாரி கலெக்ஷன் போட்டுட்ருக்கோம். இப்போ பட்டு சாரி நிறைய போட்டு இப்போ ஆடிக்கு வாங்கிட்டு வாங்க, ஆஃபரில் நிறையா இருக்குது. அவ்வளோ அழகான கலெக்ஷன் தான். அதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு. நான் சொன்னேன் இருக்கிறதுலே ஹையஸ்ட்னா பாருங்கள், செவன் ஃபிஃப்டிலேருந்து நைன் ஃபிஃப்டி ஹையஸ்ட்டு. சரியா?
மிச்சதெல்லாம் இந்த ஸ்டோன் வச்சது, எம்ப்ராய்டிங் போட்டது, நான் சொன்ன பிளெயினில் பார்டர்ஸ், அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா எப்படி ஒரு ரெண்டு மூணு சாரி அள்ளிட்டு வந்துடுவீங்க ஆடிக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. பட்டு சாரி, ஃபேன்சி சாரியெல்லாம் நிறைய போட்டிருக்கேன் நான். நீங்கள் சொன்னீங்க மெட்டீரியல் சுடிதாரெல்லாம் போட சொல்லி, குட்டீஸ் எல்லாம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். நெக்ஸ்ட்டு எடுத்து வந்து இந்த வீடியோ கூட இடைக்கடைக்கு போடுற மாதிரி ஐடியா பண்ணிருக்கேன். சரி, ஆனால் மக்கள் வந்து நம்ம தான் வந்து மேக்ஸிமம் சாரிக்காண்டி தான் பார்க்குறாங்க. எப்படி நீங்கள் குக்கிங் சேனலுக்காண்டி பார்க்குறீங்க அந்த மாதிரி இப்போ பார்க்குற பட்டு சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு three twenty four, three thirty six மேலே இருக்க பார்த்தீங்க. இது பூரா அந்த டிசைன் தான். இந்த ரேட்டில் தான் இருக்கும். முந்நூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி முப்பத்தாறு இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு ஆடிக்கு வந்த அபர்ணா பட்டு சாரிகள். அவ்வளோ அழகாக இருக்குது. கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கே தெரியும், சூப்பராக இருக்குது. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் எடுத்திருக்கேன். ஒரு பிங்க்கில் எடுத்திருக்கேன். என் பொண்ணுங்க சின்ன பொண்ணுக்கு ஒரு க்ரீனில் எடுத்திருக்கேன். பெரிய பொண்ணுக்கு எடுக்கலன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதில் எல்லோ கலரில் இருக்குது, எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம். இந்த ஆடிக்கு கோயில் கட்டிட்டு போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த சாரி. இப்போ ஆடிக்கு போகிறீங்கன்னா இதை வாங்கிட்டு வந்துடுங்க. இல்லைங்க நாங்கள் இன்னும் கொஞ்சம் விலை அதிகமாக பார்க்குறோம்னா இங்கே வந்துடுங்க. அது பக்கத்தில் இது இந்த பட்டு ஃபுல்லாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மி பட்டு, டிசு சாரி பட்டு எல்லாம் இருக்குது. டிசு பட்டு சாரி அதெல்லாமே இங்கே இருக்குது. ஆர்ட் சில்க்குன்னு சொல்கிறேன், நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே ஃபுல்லாக இங்கே இருக்குது உங்களுக்கு. ஃபுல்லாக பாருங்கள். எப்போ இங்கே இந்த பாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க, இங்கே நிறைய இருக்கும். அந்த ஒரு வேவ் மாதிரி மாடல் இருந்துச்சு, பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பட்டுலேயும். சரி, அதை காட்ட சொல்லு சொல்லி காட்ட சொன்னோம், பார்த்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா டிசு பட்டு சாரி, இந்த நெளிவு நெளிவாக இருந்துச்சு பார்த்தா. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒன்று தான் இருந்துச்சு இந்த ஒரு மாடலுக்கு ஒன்று. இது டிசு பட்டு பிஸ்தா க்ரீன் போட்டு டார்க் க்ரீன் போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட், மூவாயிரத்தி எழுநூறுவா. பெரிய பார்டருங்க. ஆனால் இந்த நான் சொல்கிறதுக்கு ஹைட்டாக இருக்கவங்க தான் வந்து இந்த மாதிரி பிக் பார்டர் வச்சு கட்டணும்னு சொல்லி. ஆனால் அந்த நீளமாக கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி யார் கட்டினாலுமே கோடு போட்டு கட்டினாக்கு ஸ்ட்ரெயிட்டாக அந்த மாதிரி லைன் வந்தால் நல்லா ஹைட்டாக கட்டும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரி கட்டினோம்னா ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா டிசு சொன்னேன், டிசு பட்டுனால டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இன்னும் நிறைய பட்டு இங்கேயே கூட பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் அபோவ் ஆபரண பட்டு சாரி கூட இந்த இதில் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி காஸ்ட்லியாக வாங்கணும்னு சொன்னால் இந்த செக்ஷனுக்கு வந்து பார்க்கலாம். நான் இது வந்து யார் யார் பார்க்க டைம் இல்லை அவங்களுக்கு வந்து ஷார்ட்ஸாக போடுறேன். நான் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு என்னடா ஒன்று ரெண்டு தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு இங்கே வரவங்க இருக்காங்க. இங்கே பார்க்க டைமில் இருந்துச்சு ஷார்ட்ஸ் பார்க்க போகிறவங்களா இருக்குது. அதனால் நம்ம ஷார்ட்ஸு இந்த பிக் வீடியோ ரெண்டுமே அப்லோட் பண்ணுறோம். எப்பயுமே எப்பயுமே வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அண்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அந்த மாதிரி தான் பார்த்து நம்ம வீடியோ எடுக்கிறது போடுறது எல்லாமே. ஆடிக்கு கூட லீவு தான் விட்டுருக்காங்க, கவர்மெண்ட் ஹாலிடே போயிட்டுருக்காங்க. குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போய் வந்துருங்க நீங்கள். ரொம்ப அழகான கலெக்ஷன் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பட்டு சாரி சொல்லிட்டு. இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. நல்லா ஃபேமிலியோடு போய் ஷாப்பிங் போயிட்டுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். வேறு லெவல் கலெக்ஷன்.
நிறைய பேர் கமெண்ட்ஸ் டோலா சில்க்கும் குபேரம் பட்டும் போட சொன்னீங்க. ஆல்ரெடி வீடியோ நிறைய அதாத்தான் போட்டிருக்கேன் நான். நீங்கள் பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு கம்யூனிட்டி டேபிள் போஸ்ட் பண்ணிருப்பேன். அதை பார்த்து இதுதான் கண்டுபிடிச்சிருந்தீங்க. நிறைய போட்டிருக்கேன், பார்க்காதான் போய் பார்த்து வா பாருங்கள் எந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது. இது எல்லாமே பட்டு சாரி கலெக்ஷன் தான் இங்கே இருக்கிறதெல்லாம். இதே செக்ஷனில் தான் பார்த்தா twenty percent fifty percent half saree தாவணி பட்டுப்பாவாடை தாவணி இருக்குல்ல, அதெல்லாம் விற்கிறாங்க. அதுவும் அங்கேயே தான் இருக்குது. இப்போ நான் பட்டு சில ஸ்டார்டிங்கில் இப்போ த்ரீ ஃபிஃப்டி அதே இடத்துல அதுக்கு மேலேயே வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் முடிய நிறைய போட்டாச்சு. இது இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டு. நம்ம சொன்னோம்ல விலை அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி தௌசண்ட் அபவ் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் முடிய ஆயிரத்தி நூறுரூவாலேருந்து ஆயிரத்தி நானூறு முடிய இருக்குது அபர்ணா பட்டு இங்கே இருக்குது. எனக்கு அபர்ணா பட்டு சரியில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த மேலே விரித்து தொங்க போட்டிருக்காங்க பாருங்களேன். ஐடியா உங்களுக்கே கிடைக்கும் எந்தெந்த சாரி எந்தெந்த மாதிரி டிசைன் அடுக்கி வச்சிருக்க பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே போகிறோம் குச்சி போட்டிருக்காங்க, எல்லாம் பார்க்குறாங்களே. ஒரு ஒரு எடுத்து வந்து காட்டுவாங்க. அப்புறம் பார்த்துட்டு ரெண்டு பூ இருக்கா மூணு பூ இருக்கா திறந்து காட்டுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் அவங்க பார்த்து திறந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் இது எல்லாமே. இப்போ நீங்கள் அடுக்கி வச்சிருந்து பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்து வந்து காட்டுறாங்க. இது வந்து பென்சில் மாதிரி அடுக்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். இது கொஞ்சம் அதான் சொன்ன விலை அதிகம், ஆயிரத்தி நூறுரூவாலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவா முடியா இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து வாங்குங்க. என்ன காய்ஸ், இன்றைக்கி ஆடி அபர்ணா பட்டு சாரி பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க. மறக்காமல் ஒரே ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். Bye guys.